கூட்டணி, இந்த கூட்டணியை உருவாக்கியவர் மாண்புமிகு முதலமைச்சர். எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது மிகச் சிறப்பான முறையில் இதற்குரிய முறைய முயற்சி எடுத்து தமிழ்நாட்டில் ஒத்த கருத்துடைய கட்சிகளை எல்லாம் இணைக்க வேண்டும் என்கிற முறையில் ஒரு பெருமுயற்சி எடுத்து தமிழ்நாட்டின் உயிர்நாடி பிரச்சனையான காவிரி நதிநீர் பிரச்சனையை எடுத்து அவைகளில் முதலில் எல்லோரையும் ஒன்றிணைத்து அதிலிருந்து தொடர்ச்சியாக நமது அணி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இங்கே எந்த முரண்பாடுகளும் கிடையாது, எந்த வேறுபாடுகளும் கிடையாது. அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்மோடு ஒரு தோழமை காக்கும் பண்பாளராக இருக்கிறார். அதுதான் இருக்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த தலைப்பில் தான் இங்கே கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. மிகுந்த ஒரு தோழமையோடு நமது கூட்டணியில் பார்த்தீங்கன்னா இருந்த கட்சிகள் அப்படியே இருக்கிறது, யாரும் போகலை. இந்த ஐக்கியக்க போனது அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அது சும்மா போன தடவை சேர்த்துக்கிட்டா நின்னாரு, ஜெயிச்சாரு, எம்பி ஆனாரு, பிஜேபிக்கு போயிட்டார். அது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. கட்சியும் கிடையாது, ஆட்களும் கிடையாது, வாக்களும் கிடையாது. ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. மற்றவர்கள் எல்லோரும் இங்கே தான் இருக்கிறார்கள். காங்கிரஸ் இங்கே தான் இருக்கிறது. மற்ற தோழமை கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய கட்சி, எல்லா கட்சிகளும் இங்கே தான் இருக்கிறது. எந்த கட்சியையும் அலட்சியப்படுத்துவது கிடையாது. பெரிய கட்சி
சின்ன கட்சி என்கிற பாகுபாட்டை முதலமைச்சர் ஒருபோதும் அந்த முறையில் அணுகியது கிடையாது. மாறாக சென்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் எத்தனை இடங்கள் கொடுக்கப்பட்டதோ அந்த இடங்கள் மீண்டும் கொடுக்கப்பட்டது. பத்திரிகையில பல செய்திகள் வரும். சிபிஐக்கு ஒரு சிபிஐ ஒரு சீட்டு தான், காங்கிரசுக்கு 7 சீட்டு தான், 6 சீட்டு தான் செய்திகள் வரும். அந்த செய்திகள் வருவதற்கு தலைவர்கள் யாரும் பொறுப்பு கிடையாது. அப்ப சென்ற முறை என்ன உடன்பாடோ அதே உடன்பாடு தான் இந்த தேர்தலில் பட்டு மிக சுமூகமான முறையில் முடிந்திருக்கிறது.
எதிர்தரப்பு அணியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. போன தடவை எல்லாருமா சேர்ந்து ஒன்னாதான் நின்னாங்க. சேட்டை மூட்டை செவ்வாய்க்கிழமை அத்தனை பேரும் சேர்ந்து ஒன்னாதான் நின்னாங்க, ஒரே அணியா நின்னாங்க. ஒரே அணியாக நின்று தோற்கடித்து விடுவோம்
சொன்னார்கள்.
ஒரே அணியா நின்ற பொழுதும் புதுச்சேரி உட்பட 39 தொகுதிகளில் நம்முடைய அணி மகத்தான வெற்றி பெற்றது. தேனி தொகுதி ஒரு தொகுதி நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். அது குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்றது. நீதிமன்றம் அந்த தேர்தல் வெற்றியும் செல்லாது என்று தீர்ப்பு வழங்கிவிட்டது. இப்ப உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு, அது என்னமா நடந்தாலும் ஒண்ணுதான், நடக்காட்டியும் ஒண்ணுதான். என்ன ஒன்றாக இருந்த பொழுதே அவரு இவரு செவரு சுண்ணாம்பு செங்கல் எல்லாம் ஒன்னாக இருந்த பொழுதே நம்முடைய அணிதான் வெற்றி பெற்றது. நம்முடைய அணியிலிருந்து ஒரு சின்ன கல்லை கூட உருவ முடியவில்லை. மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகிவிட்டோம், உறவு இல்லை, நாடாளுமன்றத்திற்கு மட்டுமல்ல சட்டமன்றத்திலும் உறவு இல்லை என்று திரும்ப திரும்ப சத்தியம் செய்து சொன்னார். சத்தியம் செய்து மட்டுமல்ல, அதிமுக அலுவலகத்தின் கதவை மட்டுமல்ல ஜன்னலையும் திறந்து வைத்திருந்தார், யாராவது வருவாங்களா அப்படின்ட்டு. ஏன்னா பிஜேபியோட இல்ல, பிஜேபியோட இருந்ததுனால தானே நம்மளை எதிர்த்தாங்க, வருவார்கள் என்கிற நம்பிக்கை, கம்யூனிஸ்ட் கட்சி வரும், விசிகே வரும், மற்றவர்கள் வருவார்கள் என்கிற மோசமான நம்பிக்கை.
அதனால ஒரு
ஆனால் இந்த அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இங்கிருந்து செல்ல மாட்டோம், இந்த அணியில் தான் தொடருவோம்.
ஒருபோதும்
எங்களுக்காக நீங்க கதவை திறந்து வச்சு நேரத்தை வீணாக்காதீங்க, கதவை சாத்திங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியாச்சு. அப்புறம் அந்த கட்சியோட பல பேர் பேசுறாங்க. எனக்கு முன்னாடி பேசுனது சொன்னார், அவர் முறையில சொன்னாரு. சொல்றதுக்கே கூச்சமா இருக்கு. அரசியல் நாகரிகம் வேண்டாம். ஒரு கட்சி திமுகவோட பேசுகிறேன்னு சொன்னால் திமுகவோட பேசி எனக்கு நீங்க 2 சீட் சொல்லுங்க, முடியாது, எனக்கு 5 சீட் வேணும்னு கேட்கலாம். அது ஒண்ணும் தப்பு கிடையாது. இப்ப விசிகே கேட்கலையா, 3 சீட்டு தான் உறுதியானு கேட்கலையா? நாங்களும் 3 சீட்டு தான் வேணும்னு கேட்டோம். கேட்கலாம், சண்டை போடலாம், அது வேற விஷயம். ஆனா எங்க காலையில இங்க பாக்குறது, அப்புறம் சாயந்தரம் இன்னொரு ஆபீஸ பாக்குறது அப்படின்னா அது என்ன கேவலம், அது என்ன அரசியல்? அந்த அரசியல் என்ன அரசியல் அது? இந்த அரசியல் பண்றதுக்கு வேற ஏதாச்சும் பண்ணிட்டு இருக்கீங்க. அரசியல் நாகரிகம் வேண்டாம். பாவம் அந்த அம்மா சொல்றாங்க, 14 சீட்டு கேட்டாங்க அவங்க. கொள்கை என்னங்க அப்படின்னா, கொள்கையாவது கத்திரிக்காதுன்ட்டாங்க. போச்சு போ, கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. யார் சீட்டு அதிகமா இருக்காங்களோ அவங்களோட சேர்ந்துக்குவோம் அப்படின்னாங்க. பாஜகவில் இப்ப பஞ்சமில்லாம சீட்டு இருக்கு, பஞ்சமில்லாம சீட்டு இருக்கு. சீட்டு 39 40 சீட்டு இருக்குது, வச்சுக்கிட்டு என்ன பண்றது, எங்க நிக்கிறது, முடியாதுன்னு தெரியும்.
எங்க நின்னாலும் டெபாசிட் வாங்க
பத்தாக்குறைக்கு நம்ம சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க புதுச்சேரிக்கு துணைநிலை ஆளுநர், அப்புறம் ஆந்திராவுக்கு தெலுங்கானாவுக்கு ஆளுநர். நல்ல போஸ்டிங், நல்ல சம்பளம், நல்ல வசதி, நல்ல காரு, நல்ல பங்களா, எல்லா வசதியும் இருந்தது. அதுல திடீர்னு ராஜினாமா பண்ணிட்டாங்க. அவங்க நின்றுட்டு எதுக்கு ராஜினாமா பண்றாங்க? எலெக்ஷன்ல நிக்க போறாங்களாம். சரி நில்லுங்க, எங்க நிக்க போறீங்க? தெலுங்கானாவிலையா, கர்நாடகத்திலையா? தமிழ்நாட்டுல நிக்காதீங்க, நின்னீங்கன்னா தோத்து போயிருவீங்க. ஏன்னா இருக்கிறத அரசனை நம்பி புருஷனை கை விட்டதா ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி இந்த அம்மா நல்ல போஸ்டிங்ல இருந்தவங்க எல்லாத்தையும் ராஜினாமா பண்ணிட்டு எலெக்ஷன் நிக்க போற செய்தி சொல்றாங்க. அது மாதிரி ஒரு கட்சி, அரசியல் கட்சி, அதுலயும் என்ன வேடிக்கைன்னு கேளுங்க, என்ன வேடிக்கைன்னு கேளுங்க. அப்பா ஒரு கட்சியோட பேசுறாரு, மகன் ஒரு கட்சியோட பேசுறாரு. எனவே ஒரே கட்சியில இருக்கிறவங்க வேற கட்சியில இருந்தா அது வேற விஷயம். அப்பா ஒரு கட்சியில இருக்காரு, மகன் ஒரு கட்சியில இருக்க, பல பேர் அந்த மாதிரி இருக்க பல குடும்பங்கள் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய உரிமை, அதை நான் தலையிட விரும்பல. ஒரே கட்சியில நிறுவனர், மற்றொருவர் தலைவர். நிறுவனர் ஒரு கட்சியோட பேசுறாரு, தலைவர் ஒரு கட்சியோட பேசுறாரு. இது என்ன அரசியல் நாகரிகம்? இது எதுக்கு இந்த டிராமா? 2 நாளைக்கு முன்னாடி திருமாவோட தொலைபேசியில் போயிருந்தேன், இரவு ராத்திரி 10-11 மணிக்கு. இப்படி பண்றாங்களா, ஒண்ணு இல்லைன்னா இங்கேயும் பேசி அங்கேயும் பேசி எவன் சீட்டு நிறையா தானே அங்க போயிருவாங்க அப்படின்னு. அப்பனும் மகனும் நடத்துகிற நாடகம் இது. அதிமுக காட்டி பிஜேபி மிரட்டுறது, பிஜேபியை காட்டி அதிமுக பயன்படுத்துவது, அப்படி இப்படி பண்ணி அது மாதிரி பண்ணி முடிச்சுக்கிட்டாங்க. வாங்கி நீங்க என்ன பண்ண போறீங்க? நம்ம வேல்முருகன் சொல்லியிருந்தாரு, பணத்துக்கும் சீட்டுக்கும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதான் நான் சொல்றேன், நான் சொல்லல, பேப்பர்ல பார்த்தேன். பணத்துக்கும் சீட்டுக்கும் அலைந்து கொண்டிருக்கிறார் சில கட்சிகள் அப்படின்னாரு. அது எந்த கட்சின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப கொள்கையோ மற்றதோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது, வெற்றி பெறுவதும் பிரச்சனை கிடையாது, அதுவும் பிரச்சனை இல்லை. தாராளமா 10 15 கூட வாங்கிக்கலாம், 15 சீட்டு கூட வாங்கிக்கலாம். கேட்டா கொடுத்துருவாங்க. வச்சுக்கிட்டு அவங்க வச்சுட்டு என்ன பண்ண போறாங்க? எங்க நல்லா தோக்குற சீட்டு 39 சீட்ல, அதனால தாராளமா கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு இருக்கு. ஜெயிக்க போறது இல்லை, அதனால அவங்க வாங்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப அங்கேயும் இங்கேயுமாக புரட்டி இதெல்லாம் ஜனங்க கவனிக்க மாட்டாங்களா? என்ன நினைக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் ஜனங்களை முட்டாள் நினைக்கிறாங்க. ஜனங்கள் இதெல்லாம் கவனிக்க மாட்டாங்க, என்ன சொன்னாலும் கேட்பார்கள் என்று ஜனங்களை சாதாரணமாக எடை போடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனாலதான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருது. எல்லாத்துக்கும் மேல நம்ம நரேந்திர மோடி நாட்டினுடைய பிரதமர், அவர் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாரு. பத்திரிகைக்காரங்க பூரா கேட்கறாங்க, ஏங்க அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி வர்றாரு, அடிக்கடி வர்றாருன்னு. ஏற்கனவே வள்ளி அப்படின்னா ஏற்கனவே அவர் ஷூட்டிங் போயிருந்தாரு, ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்ப சும்மா இருக்காரு, அதனால வந்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். வெளில வந்தப்ப வரமாட்டார், அப்ப ஷூட்டிங் போயிட்டாரு.
புயல் வந்தப்போ வரமாட்டாரு.
அப்ப நேரம்
கிடையாது. ஜனங்கள் துன்பப்படுகிற பொழுது, அவதிப்படுகிற பொழுது வர மாட்டார். வராத கூட பிரச்சனை இல்லை. நாட்டினுடைய பிரதமர் ஒரு மாநிலத்திற்காக வரல, ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு மாநிலத்துல 9 மாவட்டங்கள் பாதித்திருக்கு. சென்னையை சுற்றி 4 மாவட்டங்கள், தென் சென்னை இது தென் மாவட்டங்கள்ல 5 மாவட்டங்கள் மிக கடுமையா பாதிச்சிருக்கு. மிக கடுமையாக பாதிப்பு ஏற்பட்ட பொழுது எங்க மத்திய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் வந்தார். ஹெலிகாப்டர்ல பறந்து பறந்து பார்த்தார். அங்க நிர்மலா சீதாராமன் அவங்க நிதியமைச்சர், அவங்க வந்தாங்க, தென் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தாங்க, அவங்க பார்த்து போனாங்க. அப்புறம் டெல்லியில இருந்து ஒரு உயர்மட்ட குழு ஒண்ணு எதுக்கு அனுப்பிச்சீங்க நீங்க? உயர்மட்ட குழு, அந்த குழுவுக்கு ஆகிற செலவு இருக்கு பாருங்க, ஒரு 10 கிராமத்துக்கு நிவாரணம் கொடுக்கலாம், அவ்வளவு செலவு. அந்த குழு வந்ததுன்னா அவங்க விமானத்துல வருவாங்க, விமானத்துல போய் அழைச்சிட்டு காரு, பங்களா, அவங்க தங்கறதுக்கு இடம், உணவு ஏற்பாடு, 100 காரு பார்த்தீங்கன்னா பின்னாடியே போகும். ஏன்னா நான் புதுசா பார்த்ததில்ல, பல தடவை பார்த்துருக்கிறேன். தஞ்சை மாவட்டத்தில் வருவாங்க, பின்னால ஒரு 100 கார் அணிவகுத்து போவோம். பத்திரிகையாளர் சந்திப்பாங்க, பேட்டி கொடுப்பாங்க, எங்க வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட பாதிப்பை நாங்கள் பார்த்ததில்லை அப்படிம்பாங்க. நாங்க டெல்லியில போய் முறையிட்டு சொல்லுகிறோம், உங்களுக்கு பணம் கிடைக்கும், நிவாரணம் கிடைக்கும் என்றெல்லாம் சொல்வார்கள். அதே மாதிரி தான் அந்த குழு வந்தது. அந்த குழு 2 இடத்துக்கும் வந்தது. சென்னை வந்தது, சென்னையை சுற்றிய மாவட்டங்களுக்கும் வந்தது, தென் மாவட்டங்களுக்கும் வந்தது, பார்வையிட்டது, சென்றது. மாண்புமிகு முதலமைச்சரையும் சந்தித்தது. சந்தித்து நாங்கள் பாதிப்பு குறித்தெல்லாம் அறிக்கை தயார் செய்திருக்கிறோம் என்று சொன்னது. மாநில அரசு சார்பாக அவரிடத்தில் ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது, முறையான ஒரு அறிக்கை கொடுக்கப்பட்டது.
மாண்புமிகு முதலமைச்சர் பிரதமரை சந்திப்பதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும் என கேட்கிறார். நேரம் ஒதுக்கி தான் கேட்கணும், வேற வழி இல்லை. பிரதமர் நேரம் ஒதுக்குறாரு. எப்போ ஒதுக்குறாரு? ராத்திரி 10:30 மணிக்கு ஒதுக்குறாரு. இரவு 10:30 மணிக்கு வந்து சந்திக்கணும். 10:30 மணி வரை காத்திருந்து டெல்லியில கடுமையான குளிர்ல முதலமைச்சர் பிரதமரை சந்தித்தார். சந்தித்து தமிழ்நாட்டு பாதிப்பு குறித்து விவரமான கோரிக்கை விண்ணப்பங்களை எல்லாம் கொடுத்தார். ரொம்ப நம்பிக்கையா இருந்தார். சிரிச்சுட்டே பேசிட்டாரு இவர்கிட்ட. நான் பண்ற போறேன்னு சொன்னோன்னே சிரிச்ச சிரிப்புல ஐயா முதலமைச்சர் ஏமாந்துட்டாருன்னு எனக்கு தெரியல, ரொம்ப நம்பிக்கையா சொல்லியிருக்காரு தரேன்னு சொல்லிட்டு. ஆனா ஒன்னும் வந்த பாடு ஒத்த பைசா வந்த பாடு கிடையாது. அதற்கு பிறகு நாடாளுமன்ற குழு தலைவர் TR பாலுடைய தலைமையில நமது கூட்டணியைச் சேர்ந்த 8 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு சென்றார்கள். டெல்லிக்கு சென்று 36,000 கோடி நிதி வேண்டும் என்பதை வலியுறுத்தி உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் கோரிக்கை விண்ணப்பம் கொடுத்தார்கள். இன்னைய வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கலங்க.
ஒத்த பைசா ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. இது நம்ம ஜனங்கள்கிட்ட சொல்ல வேண்டாமா? வெறும் ஓட்டு கேட்பது அல்ல. ஒன்றிய அரசாங்கம் எவ்வளவு மோசமான அரசாங்கம், பாரபட்சம் காட்டுகிற அரசாங்கம் என்பதை நமது மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. சென்னையிலிருந்து பேசுறார், பேசுவது பிரதமர். ஏதோ ஒரு நாளாந்திர பேச்சாளர் பேசினார் என்றால் அதை நாம் பெரிதுபடுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. சென்னையில பேசுகிற பொழுது என்ன பேசுகிறார்? மெட்ரோ திட்டத்தை நாங்கள் தான் செயல்படுத்துகிறோம் என்று சொல்கிறார். மெட்ரோ திட்டத்தை யார் செயல்படுத்துகிறார்? மெட்ரோ திட்டம் செயல்படுத்துகிற பொழுது எந்த முறையில் அதை செயல்படுத்த வேண்டும்? 1000 கோடி ரூபாய் அதற்கு திட்டம் என்று சொன்னால் 500 கோடி ரூபாயை ஒன்றிய அரசாங்கம் தர வேண்டும். மீதம் இருக்கிற 500 கோடியை மாநில அரசு கையில் இருந்து போட வேண்டும். இரண்டாவது மெட்ரோ திட்டம் இது யார் ஆட்சியில் தொடங்கப்பட்டது? அதிமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டது. தொடங்கி வைத்தவர் யார்? இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. இன்றைய வரைக்கும் ஒத்த பைசா கொடுக்கல. ஆனா என்ன சொல்றாரு? நாங்கள் மெட்ரோ திட்டத்தை சென்னையில் செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறாரு. வெள்ளம் பாதித்த பொழுது மாநில அரசு கவனிக்கவில்லை, வெறும் தொலைக்காட்சியில பேட்டி கொடுத்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லுகிறார். இப்படி ஒரு பொய் சொல்ற பிரதமரை நாடு வரைக்கும் பார்த்திருக்கா? பொய் சொல்ற பிரதமர், ஒரு பிரதமரை பார்த்து பொய் சொல்கிறார் என்று நாம் சொல்லக்கூடாது, அது நாகரிகம் அல்ல. அதனால அது தவிர வழி இல்லை. அவ்வளவு பொய் சொல்றாரு. எல்லாத்துக்கும் மேல தாய்மாரெல்லாம் கோச்சுக்காதீங்க. அவர் சொல்றாரு 142 கோடி மக்களும் என் குடும்பம் அப்படிங்கிறாரு. இதை கேட்ட சிரிப்பா இருக்கு. பொண்டாட்டியோடு சேர்ந்து வாழ தெரியாத மனுஷன், மனைவியோடு சேர்ந்து வாழவில்லை. அவங்க ஒரு டீச்சர், திருமணம் பண்ணார். பத்திரிகைகள் அண்ணாமலை சொல்றாரு, 17 வயசுல பொதுவாக வந்தார், அப்படியே அர்ப்பணித்துக் கொண்டு நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ஏன் கல்யாணம் பண்ண? நாட்டுக்காக அர்ப்பணிச்சு கல்யாணம் எதுக்கா பண்ண? எதுக்கா தாலி கட்டின ஒரு பெண் கழுத்துல? ஒரு பெண் கழுத்துல தாலி கட்ட அம்போன்னு விட்டுட்டியே, நீ எப்படி 142 மக்கள் குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய மனிதன் எப்படி சொல்றது? வெக்கமா இல்லையா உனக்கு? மனைவியோடு சேர்ந்து வாழ முடியல அவர் சொல்றாரு. பாட்டு பத்தி பேசுறாரு. இவருக்கு மனைவியோடு சேர்ந்து வாழ மாட்டாரு, இவருக்கு புள்ள குட்டி கிடையாது. அடுத்தவன் மனைவியோடு சேர்ந்து வரலாம், புள்ள குட்டிகள் இருக்கு, அரசியல் வர்றாங்க, அரசியலுக்கு வர்றாங்க. ஐயா உனக்கு ஏன் போறாம? நீ நாலு பிள்ளைய பத்துக்கு யாரு வேண்டாம்னா? சேர்ந்து வாழ தெரியாதவர் இப்படி பேசுகிறார். 142 கோடி மக்களும் என் குடும்பம் தான் அப்படிங்கிறார். 142 கோடி மக்களும் குடும்பம் தான் அப்படின்னா யாருக்கு வரி போடணும்? நம்ம தாய்மார்லாம் இருக்கிறாங்க.
பெரிய கடைகள்ல போய் இந்த தொடப்பங்கட்டை வாங்குவாங்க, கூட்டத்துக்கு வீட்டை பெருக்கி விடுறது தொடப்பங்கட்டை வாங்குவாங்க. கோபம் வந்துட்டுனா பிள்ளைய தொடப்பங்கட்டையில அடிப்போமாங்கல்ல, அந்த தொடப்பங்கட்டை, அதுக்கு மோடி வரி போடுறாரு. அலுமினிய பாத்திரத்துக்கு வரி போடுறாரு. அழிக்கிற ரப்பர், குழந்தைங்க பயன்படுத்துற ரப்பருக்கு வரி போடுறாரு. பென்சிலுக்கு வரி போடுறாரு. நோட் புக்குக்கு வரி போடுறாரு. அதே நேரத்தில் கார்பரேட் முதலாளிகளுக்கு வரி சலுகை, ஏற்கனவே இருப்பதை காட்டிலும் 5% குறைவு என்று வரிச்சலுகை செய்கிறார். இவரா சாதாரண மக்களுடைய பிரதிநிதி? விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா பகுதி மக்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். மோடியினுடைய கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் எந்த தொழிலும் முறையாக செயல்பட முடியவில்லை. சிறு குறு தொழில், நடுத்தர தொழில் அனைத்தும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நான் பல இடங்களுக்கு பல்வேறு நண்பர்களை சந்திக்க செல்கிற பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்தா தொழிலை கைவிட தர ஒரு வழி இல்லைங்கிறாங்க. அப்படின்னா இந்த ஆட்சி யாருடைய ஆட்சி என்பதை நாம் கவனத்தில் கொண்டு, இந்த ஆட்சி மூன்றாம் முறையாக வந்தால் நாட்டினுடைய ஜனநாயகத்திற்கு ஆபத்து, நாட்டிற்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஆபத்து, மதச்சார்பின்மை என்கிற கொள்கைக்கு ஆபத்து, அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்புகளுக்கு ஆபத்து. இவைகளை எல்லாம் கருத்தில் கொண்டு நம்முடைய முதலமைச்சருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிற பொழுது இந்த தேர்தலில் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் நாம் வெற்றி பெற்றோம் என்பதுதான் நாம் முதலமைச்சருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு மிக பொருத்தமாக இருக்கும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நாகப்பட்டினம் தொகுதியில் வருகிற 23ஆம் தேதி பிரச்சாரத்தை தொடங்குகிறார்கள். அது சொந்த ஊர்ல, அதனால 23ஆம் தேதி அங்கே கொரடாச்சேரியில் பிரம்மாண்டமான கூட்டம், லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கிற பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் பிரச்சாரத்தை தொடங்கி தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரம் செய்வார்கள். அவர் ஊர் ஊராக வந்து பேசுவதை காட்டிலும் நமது அணியில் உள்ள தோழர்கள், தொண்டர்கள் வீடு வீடாக சென்று இந்த உண்மைகளை மக்களிடத்திலே சொல்லி எதிர்த்து நிற்கிற கட்சிகள் எது என்று தெரியும். அவங்க பேரெல்லாம் சொல்லி விளம்பரப்படுத்த வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. எதிர்த்து நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் காப்பு தொகையை இழக்க வேண்டும். நான் வெற்றி பெறுவது மட்டுமல்ல, காப்பு தொகையை இழக்க வேண்டும். சென்ற 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற்றோம் என்பது உண்மை என்று சொன்னாலும் கூட அதில் பெற்ற வாக்குகளை காட்டிலும் பன்மடங்கு அதிகமாக பெற வேண்டும். வெற்றியும் பெற வேண்டும், வாக்குகளையும் அதிகமாக பெற வேண்டும். தமிழ்நாட்டை மோடியோ மற்றவர்களுடன் நினைத்து கூட பார்க்க கூடாது. தமிழ்நாட்டு மக்களை நிராகரிக்கிற, தமிழ்நாட்டு மக்களை அவமதிக்கிற, ஒண்ணு வேண்டாங்க. பொன்முடி மேல, அமைச்சர் பொன்முடி மேல வழக்கு இருந்தது.
அந்த வழக்க உயர்நீதிமன்றம் தண்டிச்சிட்டது. சரி, ரைட்டு. மேல்முறையீடு உடனே தண்டிச்சோன்ன இந்த எம்எல்ஏ பதவி காலியாயிடும், மந்திரி பதவி காலியாயிடும், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன செய்யுது? உயர்நீதிமன்ற தீர்ப்பை நிறுத்தி வைக்கிறது. மூன்றாண்டு நிறுத்தி வைக்கிறது. மூன்றாண்டு நிறுத்தி வைத்தோடனே தமிழ்நாடு சட்டப்பேரவை ஏற்கனவே திருக்கோவிலூர் தொகுதி காலியாக இருக்கிறது என்பதை திரும்ப பெற்றுக் கொண்டது. இப்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராக ஆகிவிட்டார். அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டாம் என்று முதலமைச்சர் கடிதம் எழுதுகிறார். ரவிக்கு என்ன கேடு? சொன்ன வேலையை செய்யறவன் தானே நீ. என்னுடைய அமைச்சரவையில் யார் அமைச்சராக இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிப்பது யாரு? முதலமைச்சர் தான். கவர்னரே இவர் இருக்கலாம் இருக்கக்கூடாது என்பதை சொல்வதற்கு எந்த அருகதையும் கிடையாது. காரணம் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படின்னா இது என்ன ஜனநாயகம்? இப்ப ராகுல் காந்தி பதவி ரத்தாச்சுது, உச்ச நீதிமன்றம் தன்னை நிறுத்திக்கப்பட்டு திரும்ப எம்பி ஆயிட்டார்ல, அது மாதிரி தானே இதுவும். நீ என்ன பண்ண மாட்டே, பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்றது உனக்கு யாரு? அதாவது சட்டப்படி செயல்படுங்க. எங்களோட இணக்கமாகவே செயல்பட வேண்டாம், எங்களுக்கு ஆதரவா செயல்பட வேண்டாம். அது நாங்க எதிர்பார்க்கவில்லை, அதை விரும்பவும் இல்லை. சட்ட ரீதியாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த அமைச்சரவையில் யாரார் இருக்க வேண்டும், யாராருக்கு என்ன பொறுப்பு? இங்க இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர், இந்த லாக்காவை ஒதுக்கியது யாரு? கவர்னரா? இந்த லாக்காவை கொடுத்தது முதலமைச்சர், அது அவருடைய வேலை. அது சிறப்பாக செயல்படுகிறார். அதனாலதான் அது செயல் பாபு அப்படின்னு முதலமைச்சர் பாராட்டுறார். அப்ப யார் யார் செயல்படுவா, யார் யார் அமைச்சராக இருக்க வேண்டும், யாருக்கு எந்த இலாக்கா பொருத்தமாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கிற சகல உரிமை யாருக்கு? முதலமைச்சருக்கு தான் இருக்கிறது. இல்ல ஆளுநருக்கு என்ன வேலை? நீ எங்கே இருந்து மிளகா அடிச்சுட்டு உட்கார்ந்திருக்கிற? அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணீங்கன்னா பண்ணி வைக்கணும்ல, அதான முறை. அவருக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கணும், டெல்லிக்கு ஓடுறாரு. அங்க போய் எந்த முட்டாள் யோசனை கட்டான்னு தெரியல. அங்கிருந்து திரும்பி வர்றாரு, பண்ணி வைக்க முடியாது அப்படிங்கிறாரு. பண்ணி வைக்காதனால அது பெரிய பிரச்சனையா இல்லையா என்பது அல்ல பிரச்சனை. ஜனநாயகம் என்ன ஆகுது என்பதுதான் பிரச்சனை. ஜனநாயகம் என்ன ஆகுது, இதுதான் ஜனநாயக முறையா, இதுதான் பிரச்சனை. வெறும் வெற்றி தோல்வி என்பது மட்டும் பிரச்சனை அல்ல. இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா, மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறதா இல்லையா, தமிழ்நாட்டுல வெள்ளம் வந்தா பணம் கொடுக்க மாட்டோம், உத்தரப்பிரதேசத்துல பாதிப்புன்னா உடனடியாக அங்க ஓடுவோம். ஒரு கட்டில வேணா ஒரு கட்டில சுண்ணாம்பு. இதெல்லாம் இவைகளெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். ஆகவே ஒரு யுத்தத்தில் நாம் இறங்கியிருக்கிறோம். இது வழக்கமான தேர்தல் அல்ல, ஒரு தேர்தல் யுத்தம். சர்வாதிகாரத்திற்கு எதிராக, பாசிசத்திற்கு எதிராக நடைபெறக்கூடிய யுத்தம் இது. மோடி ஒரு பாசிஸ்ட், ஹிட்லரை போன்றவர். அந்த பாசிஸ்டை எதிர்த்து நாம் போராடுகிறோம். சாதாரண போராட்டம் அல்ல. ஒரு பாசிஸ்டை எதிர்த்து, ஒரு சர்வதிகாரை எதிர்த்து போரிடுவது என்று சொன்னால் அது சாதாரணமானதல்ல. ஆகவே அந்த மகத்தான போராட்டத்திற்கு கூட்டணியில் உள்ள தோழர்கள் மட்டுமல்ல, பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். பொதுமக்கள் அனைவரும் ஆதரிக்க வேண்டும். அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டும். பாஜக ஆதரிக்க வேண்டாம், அதிமுக நண்பர்கள் ஆதரிக்க வேண்டும். நீ அடுத்ததுல போட்டி போடணும்ல, அடுத்ததுல கூட்டம் போட்டு பேசணும்ல. மோடி திரும்ப வராமல் இருந்தா தானே அதை செய்ய முடியும். அதுக்காக சொல்றேன். ஆகவே நடைபெறக்கூடிய இந்த யுத்தத்திற்கு அனைவரும் பேராதரவு தர வேண்டும் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு, தோழமை காக்கும் பண்பாளர், சொன்னதை செய்யும் மாண்பாளர், மரியாதைக்குரிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் பல்லாண்டு காலம் நம்மோடு இருந்து மிகச் சிறப்பாக மக்களுக்கு தற்பொழுது எப்படி பணியாற்றி வருகிறாரோ அதே போல மேலும் மேலும் சிறப்பாக பணியாற்றி தமிழ்நாட்டு மக்கள் அனைவருடைய இதயங்களிலும் இடம்பெற வேண்டும் என வாழ்த்து கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்குமாங் கடல் போல.